அண்மையில் வெளியான ஒரு செய்திதான் இந்த நாட்டிலே ஒரு நாளைக்கு நானூற்று எழுபது விவாக பதிவுகள் நடைபெறுவதாகவும் நானூறு விவாகரத்துக்கள் நடைபெறுவதாகவும் ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. இந்த தரவை நீங்கள் எவ்வாறு பார்க்கின்றீர்?
ஆம், உண்மையிலேயே எமது நாட்டிலே விவாகரத்து தொடர்பாக நாங்கள் கணிப்பிடுகின்ற இந்த புள்ளி விவரங்களை பார்க்குகின்ற பொழுது அது ஒரு கவலை தரக்கூடிய விடயமாகத்தான் இருக்கின்றது. இது உண்மையிலே இலங்கை நாட்டின் மொத்த எல்லா மதங்களுக்கும் உரிய ஒரு புள்ளி விவரமாகத்தான் நாங்கள் காணுகின்றோம். இலங்கை முஸ்லீம்களுடைய விவாகரத்து சம்பந்தமாகவும் பல்வேறு கணிப்பீடுகள் அவ்வப்போது நாங்கள் குறிப்பிடுவதை கண்டிருக்கின்றோம். அதனை நாங்கள் தொடர்ந்து அவதானிக்கின்ற பொழுது முஸ்லீம்கள் தரப்பிலும் விவாகரத்துக்கான விகிதம் அதிகரித்து கொண்டேதான் வருகின்றது. தினமும் எங்களுக்கு தெரியும், முஸ்லீம் காலி நீதிமன்றங்களுக்கு போனால் விவாக விடுதலைக்கான விண்ணப்பங்கள் வந்து கொண்டுதான் இருக்கின்றன. இதில் நாங்கள் இரண்டு பகுதியை கவனிக்கணும். ஒன்று, தலாக் என்று சொல்லப்படக்கூடிய விவாகரத்து, விவாக விடுதலை என்பது இஸ்லாமிய பார்வையில் அது ஒரு பிரச்சனை அல்ல, அதை ஒரு பிரச்சனையாக பார்ப்பதும் இல்லை. காரணம் என்னவென்றால், தலாக் என்ற அந்த ஒழுங்கு இஸ்லாம் எங்களுக்கு குடும்ப வாழ்விலே விபத்துக்கள் ஏற்படாமல் தந்திருக்கக்கூடிய ஒரு தீர்வு. ஆனால் அந்த தீர்வுக்கு சில விதிமுறைகள் இருக்கின்றன, ஒழுங்குகள் இருக்கின்றன, நிபந்தனைகள் இருக்கின்றன, அதை பாவிக்கின்ற முறைமை இருக்கின்றது. அந்த ஒழுங்குகளையும் விதிகளையும் பாவிக்கின்ற முறைமைகளையும் அல்லாஹ் எங்களுக்கு அதனை அனுமதித்த அளவில் வைத்து நாங்கள் கையாளுகின்ற பொழுது சமூகத்திலே குடும்பங்களில் ஏற்படுகின்ற பல்வேறு தீர்க்க முடியாத பிரச்சினைக்கு நிச்சயமாக அது ஒரு தீர்வே ஒழிய அது பிரச்சனை அல்ல. இங்கு என்ன நடந்திருக்கின்றது என்றால், இந்த தகவல்கள் அல்லது இலங்கை சமூகத்தின் பல மாவட்டங்களின் அடிப்படையாக எடுத்த சில தகவல்களையும் நாங்கள் பார்க்குகின்ற பொழுது அது அதற்குரிய அந்த குடும்பத்தில் ஏற்படக்கூடிய எல்லா வகையான சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கும் அவர்கள் விவாகரத்து என்பதை தீர்வாக காணுகின்ற பொழுது, அதன்பால் ஒதுங்குகின்ற பொழுதுதான் அது உண்மையிலே பிரச்சனையாக விஸ்வரூபம் எடுக்கின்றது. எனவே அந்த வகையிலே இத்தகைய புள்ளி விவரங்கள் எங்களுக்கு ஒரு அபாய அறிகுறியாகத்தான் இருக்கின்றது. அது ஏனென்றால் அதனை பயன்படுத்துகின்ற முறை, அதை தெளிவில்லாமல் நாங்கள் பயன்படுத்துகின்ற விதம், அதனுடைய ஒழுங்குகள் விதிமுறைகளை நாங்கள் பேணாமல் அதற்குள் செல்வதால் அது உண்மையிலேயே பெரிய ஒரு அபாயம். அந்த வகையில் நாங்கள் எங்களுடைய சமூக ஒழுங்கை, குடும்ப கட்டுக்கோப்பை, திருமண ஒழுங்குகளை, திருமணம் முடிப்பதற்கு முந்தி உள்ள சூழல்களை எல்லாம் கவனத்தில் கொண்டு ஒழுங்குபடுத்தி நெறிப்படுத்தி மிக செவ்வனே சிறந்த ஒரு தம்பதி வாழ்க்கை ஒன்றை கொண்டு செல்வதற்காக, மன வாழ்க்கை ஒன்றை கொண்டு செல்வதற்காக, மகிழ்ச்சியான குடும்ப வாழ்க்கை ஒன்றை கொண்டு செல்வதற்காக நாங்கள் தொழில்பட வேண்டிய ஒரு பெரிய தேவை ஒன்று இருக்கின்றது. சமூகத்துக்குள்ளாலே மிகப்பெரிய ஒரு பொறுப்பு ஒன்று இருக்கின்றது என்பதைத்தான் இத்தகைய புள்ளி விவரங்கள் எங்களுக்கு கற்றுத்தருகின்றன.